தோமையார்புரம் பகுதியில் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்து கொள்ளையடிக்க முயன்ற 2 பேரை கைது செய்த போலீசார் அரிவாளை பறிமுதல் செய்தனர். வெள்ளிக்கிழமை இரவு 7 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் தாலுகா போலீஸ் பொறுப்பு ஆய்வாளர் அமுதா தலைமையில் சார்பு ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் போலீசார் திண்டுக்கல் தோமையார்புரம் பகுதியில் குற்றத்தடுப்பு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது முனியப்பன் கோவில் அருகே சந்தேகப்படும்படியாக அமர்ந்து கொண்டிருந்த 2 பேரை மடக்கி பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் களத்துமேட்டு தெருவைச் சேர்ந்த மூர்த்தி மகன் செந்தில் வயது 31, அதே பகுதியைச் சேர்ந்த துரை என்பவரது மகன் முரளி வயது 34 என்பதும் அவர்கள் பட்டாக்கத்தி, அரிவாள் ஆகிய ஆயுதங்களை வைத்து கொள்ளையடிக்க முயற்சி செய்ததும் தெரியவந்தது. இதையடுத்து செந்தில், முரளி ஆகிய 2 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 2 அரிவாள் பறிமுதல் செய்யப்பட்டது.